சப்பாத்திக்கு உருளைக்கிழங்கு மசால், நான்வெஜ் ரெசிபி இதெல்லாம் செஞ்சு ரொம்பவே போர் அடிக்குதா? அப்போது இந்த குருமாவை ஒன்ஸ் வந்து ட்ரை பண்ணுங்க, நான்வெஜ்ஜை ஓரம் கட்டிடலாம். இந்த ரெசிபியை செய்யறதுக்கு குக்கரில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு ஹீட்டான உடனே பிரியாணியில் பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாமே சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை வந்து மீடியம் சைஸில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வந்து வணக்கிக்கலாம். ஸோ இதில் வந்துட்டு ரெண்டு பச்சை மிளகாய் காரத்துக்கு வந்து சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆயில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் ஃப்ளேவர் சூப்பராக வரும். இப்போது வெங்காயம் வணங்குறதுக்கு தேவையான கொஞ்சமாக கல்லுப்பு வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா ரெண்டு நல்ல பழுத்த தக்காளிகளை சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி இதில் வந்து சேர்த்துக்கிறேன். இது நல்லா ஆயில் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நான் வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு மூணு வந்து இதில் சேர்த்துருக்கேன். இதில் நீங்கள் காலிஃப்ளவர் அண்ட் பச்சை பட்டாணி இது எல்லாமே சேர்க்கலாம். ஸோ ஒரு மூணு காய் இல்லை அப்படின்னா ஒரு அஞ்சு காய்கறிகள் வந்து சேர்த்துனீங்க அப்படின்னா டேஸ்டியான ஒரு வெஜ் குருமா வந்து உங்களுக்கு ரெடி ஆயிரும். ஸோ நான்வெஜ் ஸ்மெல்லில் ஒரு வெஜ் ஸ்டைல் ரெசிபி தான் இது. ஸோ கறி குழம்பை விடவே ரொம்பவே அட்டகாசமான டேஸ்ட்டாக வந்து இருக்கும் சப்பாத்திக்கெல்லாம். அண்ட் இந்த சமயத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலும் கொஞ்சமாக கறி மசாலும் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் நல்லா காயில் வந்து காரம் பிடிக்கிற அளவுக்கு இதில் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ பட்டகிராம் அண்ட் நம்ம போட்டிருக்கிற மட்டன் மசாலாவுனுடைய ஃப்ளேவரே இதில் நல்லா இறங்குற அளவுக்கு இருக்கட்டும். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த பதம் வரைக்குமே கொஞ்சம் கூட நான் தண்ணி அப்படிங்கிறது வந்து சேர்க்கல. காயில் நல்லா அந்த காரமும் ஸ்பைசியும் வந்து இறங்கணும் அதுக்காக. அதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்திட்டு இந்த சமயத்தில் குழம்புக்கு தேவையான தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் அளவாகவே சேர்த்துக்கோங்க, ஏன்னா இது விசில் விட்டு இறக்குனதுக்கு அப்புறமா நம்ம தேங்காய் பால் வந்து சேர்க்க போகிறோம். ஸோ காய் வேகிற அளவுக்கு மூழ்கிற அளவுக்கு நல்லா தண்ணி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு விசில் போல் வந்து குக்கரில் வந்து போட்டு வந்து விட்டுறலாம். மசாலா சேர்த்து நல்லா பச்சை வாசம் போனதுக்கப்புறமா குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா வந்து விசில் வந்து போடுங்க. ஸோ இப்போ விசில் வர்ற கேப்பில் ஒரு ஜாரில் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ண தேங்காய் துண்டுகள் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து கசகசா வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு இருபது இலைகள் போல் புதினா வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா பைன் பேஸ்ட்டாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வந்து நம்ம அரைச்சிக்கலாம். இதுதான் நம்மளுடைய குருமாக்கு ரொம்பவே டேஸ்ட்டு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நல்லா ரெண்டு விசிலில் எண்ணெய் பிரிஞ்சு நல்லா காய்கறிகள் எல்லாமே நல்ல பதத்தில் வந்து வெந்து வந்து நம்மளுக்கு வந்துருச்சு. தண்ணி கொஞ்சம் மீடியமாகவே இருக்குது. இந்த பதத்தில் நம்ம மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வந்து சூடு பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய தேங்காயை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பச்சை வாசனம் போகிற அளவுக்கு கொதி வர அளவுக்கு வந்து விட்டுருங்க.
ஏன்னா நம்மளுடைய கசகசா, சோம்பு இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால அதனுடைய பச்சை வாசனை அப்படியே தங்கிரும். ஸோ நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன சின்னதாக பொடியாக நறுக்குன்னா கொத்தமல்லி இலைகள் வந்து சேர்த்துக்கோங்க. கூட ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து இறக்குனீங்களா அப்படின்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும்.